Welcome to our channel. இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான முப்பது ஆங்கில வார்த்தைகளும் அதுக்கான தமிழ் அர்த்தத்தையும் பார்ப்போம். டைனஸ்டி வம்சம், பரம்பரை. ஆஷ் சாம்பல். ஹார்பர் துறைமுகம். ஸ்டோம் புயல். வேர்ல்விண்ட் சூறாவளி. பாரடைஸ் சொர்க்கம். லேம் ஆட்டுக்குட்டி. கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல். டிசினஸ் தலை சுற்றல். பிக்கிள் ஊறுகாய். ஆக்ஷன் ஏலம். டெனன்ட் வாடகைக்காரர் இல்லைன்னா குடியிருப்பவர். அசம்ஷன் அனுமானம். ஆட்ரிபியூட் பண்பு. பேரியர் தடை. பினீத் கீழே. சர்க்கம்ஸ்டன்ஸ் சூழ்நிலை. மிஸ்ரபிள் பரிதாபகரமான. பெசிமிசம் அவநம்பிக்கை. ப்ரீசியஸ் விலைமதிப்பற்ற. ஃப்ராஸ்ட் மூடுபனி. பிளன்டி நிறைய. சீக் நாடி செல் இல்லைன்னா தேடுதல். ஃப்ரைட் பயம். நேப் சிறு தூக்கம். இன்சென்டிவ் ஊக்கத்தொகை. மேகசின் பத்திரிகை இல்லைன்னா இதழ். அஃபென்ஸ் குற்றம். பேட்ச்வொர்க் ஒட்டு வேலை. ரிசம்பிளன்ஸ் ஒத்திருத்தல் இல்லைன்னா ஒற்றுமை.